இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி, விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? குலதெய்வத்தை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். மேஷ ராசி நேயர்களே, எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, வீடு மாற்ற எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கால்நடைகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். திடீர் செலவுகளால் கையிருப்புகள் குறையும். கடக ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் எண்ணங்களை நிறைவேற்றுவீர்கள். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். சிம்ம ராசி நேயர்களே, சமூக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் வரவுக்கு ஏற்ற செலவுகள் உண்டாகும். வாகனப் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். துளாராசி நேயர்களே, சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். துணைவர் வழியில் மதிப்புகள் ஏற்படும். புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, செயல்களில் இருந்த தடைகள் விலகும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்துடன் நேரங்களை செலவழித்து மகிழ்வீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். கும்ப ராசி நேயர்களே, எதிர்பாராத சில பணிகள் முடியும். வரவுகளால் கடன் பிரச்சனைகள் குறையும். துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். செல்வச் சேர்க்கை குறித்த எண்ணங்கள் உண்டாகும். மறைமுகப் போட்டிகளை சமாளிப்பீர்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.